தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த தொகுதியில் போட்டியிட்டு பாதி பாதியிலேயே பதவி இழந்த ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சொந்த தொகுதியில் போட்டியிட்டு பாதியிலேயே பதவி இழந்த ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல், அந்த சட்டப்பேரவை தேர்தலில் செல்வி ஜெயலலிதா தேமுதிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். இந்த முறை தன்னுடைய சொந்த தொகுதியான ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட்டார். ஸ்ரீரங்கம் தொகுதியில் செல்வி ஜெயலலிதா போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக திமுக சார்பில் முத்தரையர் சமூகத்தை சார்ந்த ஒரு கிளை செயலாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். ஜெயலலிதாவுடைய சொந்த தொகுதிதான் ஸ்ரீரங்கம் தொகுதி. அவர் படித்து வளர்ந்த தொகுதி ஸ்ரீரங்கம் தொகுதி. ஆகவே ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட்ட செல்வி ஜெயலலிதா பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் மீண்டும் தமிழக முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றார். ஆனால் பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளிலேயே தன்னுடைய முதலமைச்சர் பதவியை இழந்தார். என்னவென்று சொன்னால், அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த சொத்து குவிப்பு வழக்கில் கர்நாடகா பரப்பன அக்ரஹாரம் நீதிமன்றம் அவருக்கு நான்காண்டு சிறை தண்டனை விதித்தது. நான்காண்டு சிறை தண்டனை விதித்த காரணத்தினால் முதலமைச்சர் பதவியை இழந்தார், சிறைக்கு சென்றார். ஏறத்தாழ பதினைந்து நாட்கள் சிறையில் இருந்தார். ஜாமீனில் வெளியே வந்தார். அடுத்து அவர் மேல்முறையீடு செய்ததில் அவர் விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்ட காரணத்தினால் ஓராண்டு காலம் கழித்து அவர் ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் முதலமைச்சராக அவர் பதவியேற்றார். சொந்த தொகுதியான ஸ்ரீரங்கம் தொகுதியில் போட்டியிட்டு பாதியிலேயே செல்வி ஜெயலலிதா பதவி இழந்தார். ஐந்தாண்டு கால முதலமைச்சர் பதவி, ஆனால் மூன்றாண்டு காலத்திலேயே சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு அவருடைய பதவியை இழக்கச் செய்தது.